அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாமியர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, ஏன்னா நம்ம பல விஷயங்களுக்கு பொருளாதாரத்தை வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுக்கிறோம். ஆனால் ஒரு சினிமா நடிகர்கள் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை இஸ்லாமியர்கள் கையில் எடுத்து செய்தார்களே ஆனால் இந்த இஸ்லாமிய சமூகம் எங்கேயோ சென்றிருக்கிறோம். அப்போ அப்படியான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். லாரன்ஸ் டான்ஸ் மாஸ்டரும் அதே போன்று சினிமா நடிகருமான லாரன்ஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, லாரன்ஸும் பாலா பாலாங்கிறவர் சின்ன திரையில் நடிச்சிருக்கிறாரு, ஆங்கராகவும் இருந்திருக்கிறாரு, திரையுலகில் உள்ளவர் தான். இவங்க ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு பாலா தான் இதை கையில் எடுக்கிறாரு. இப்போ இவர் கையில் எடுத்தவொடனே லாரன்ஸ்கிட்ட உதவி கேட்குறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. இன்றைக்கி வைரலாக அது போன்ற வீடியோக்கள் பிரதர் அவுட்ஸ் சேனலில் வந்து பரவக்கூடிய காட்சியை நீங்கள் பார்த்துருப்போம். என்னன்னாக்கா கழிவறை கட்டி கொடுக்குறது, ஒரு ஒரு பள்ளிக்கூடம் இருந்தாக்கா கழிவறை கட்டி கொடுக்குறாங்க, அது ஒரு உதவி. டிராக்டர் வாங்கி கொடுக்குறாங்க, அது ஒரு உதவி. இந்த ஒரு உதவியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோடு சேர்ந்து பல மாணவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பணத்தை செலவழித்து மாணவருடைய கல்விக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் பாராட்டுறாங்க, வரவேற்கிறாங்க, ஊக்குவிக்கிறாங்க. மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு அமைப்பு ஆரம்பித்து அதன் மூலமாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு சினிமா நடிகர் இப்படி செய்யும்போது நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இஸ்லாமிய சொந்தங்களை பொறுத்த வரைக்கும் சினிமா நடிகர் காசு இருக்கிறாரு செய்கிறாருங்கிறது ரெண்டாவது. காசு இருக்கிற எல்லாருமே செய்கிறாங்கனாக்கா இல்லை, சினிமா நடிகர் எல்லாருமே செய்கிறாங்கனாக்கா இல்லை. அப்போ இவர் மட்டும் குறிப்பாக இந்த அதே மாதிரி சூர்யாவும் அகரம் ஃபவுண்டேஷன் சொல்லி ஒன்று வச்சு அதன் மூலமாக கல்வி, அதாவது கல்வி கற்க முடியாதவர்களுக்கு, அது பணம் இல்லாதவர்களுக்கு, நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கனாக்கா கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க, படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன நம்ம இதில் பார்க்கணும் அப்படின்னாக்கா, இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியர் ஆகணும், வணிகர் ஆகணும், தொழில் அதிபர் ஆகணும், இதெல்லாம் முக்கியம்தான், இதற்கெல்லாம் தேவைகள் தான். ஆனால் இதைவிட முக்கியமான ஒன்று என்னவென்று சொன்னால், கல்வித்துறையில் இஸ்லாமியர்கள் அட்வொகேட் ஆக வேண்டும், வழக்கறிஞர்களாக வேண்டும், ஹைகோர்ட்டு ஜட்ஜாக வேண்டும், கலெக்டராக வேண்டும், ஐஏஎஸ் ஆக வேண்டும், ஐபிஎஸ் ஆக வேண்டும். இப்படி ஏகப்பட்ட வீடியோக்களை நம்ம போட்டிருக்கிறோம் இதுக்கு முன்னாடி கல்வி சார்ந்து. ஆனால் இதில் நம்ம ஸ்பெஷலாக நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இஸ்லாமியர்கள் ஒரு நோம்புன்னு வந்தால் நோம்பு கஞ்சிக்கு கொண்டே நம்ம காசை கொட்டுறோம். கொட்டணும், மாற்று கருத்து இல்லை. நோம்பு கஞ்சி கொடுக்கணும், நோம்பாளிகளுக்கு உணவளிக்கணும், மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் மனோரால கொண்டே காசை கொட்டுறோம். ஒரு குச்சியை நீட்டி வச்சு மைக்கை வச்சா போதும், அது எல்லா இடங்களுக்கும் கேட்கும். அப்போ மனோரா எழுப்புவதற்கு காசு அதிகமாக இருந்தால் பள்ளிவாசல் அழகாக கட்டலாம், மாற்று கருத்து இல்லை. மனோராவில் கொண்டே நாலு லட்ச ரூபா மனோராவுக்கு ஸ்பான்சர் பண்ணுறார். ஒரு மாணவனுக்கு நாலு லட்ச ரூபா எங்காவது ஒரு முஸ்லீம் ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாரா? ஒரு சில ஊர்களில் இது போன்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அனைத்து மாவட்டங்களிலும் இது போன்ற முக்கியமான துறைகளில் மாணவர்களை மாணவர்களை படிக்க வச்சு, அவர்களை தேர்ச்சி பெற வச்சு, அவர்களை ஊக்குவிச்சு, அவர்களுக்கு கல்வி உதவி செஞ்சு, அவர்களை முன்னேறுவதற்கு வழிவகை செஞ்சு, அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து காலேஜ் ஃபீஸ்லேருந்து அவங்க இத்தனை மூன்று வருஷம் படிக்கிறாங்களா அதுக்கு உண்டான அந்த வருஷ ஃபீஸாக இருக்கட்டும், யாரா எந்த ஒவ்வொரு ஜமாத்தும் இதை எடுக்க வேண்டும். எந்த ஜமாத்தாவது எடுத்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத ஜமாத்துக்கள் நோம்பு கஞ்சி காய்ச்சறதுக்கும் குர்பானி கொடுக்கறதுக்கும் என்ன ஏழை எளிய மக்களுக்கு வந்து இந்த கிரைண்டர் வாங்கி கொடுக்கறது, ரத்த தானம் கொடுக்கறது, எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குங்க, வேண்டாம் என்று சொல்லவில்லை, அதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் அதை விட முக்கியமான ஒன்று, இது போன்ற துறைகளில் ஒருவனை அமர வைத்து விட்டோம் என்று சொன்னால் அவன் எல்லாருக்கும் பண்ணுவானா இல்லையா? அந்த மாணவர் என்ன செய்வார்? படித்து முன்னேறி வந்து ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக, கலெக்டராக, ஹைகோர்ட்டு ஜட்ஜாக வந்து நம்ம சமுதாயத்திற்கு உதவுவாரா இல்லையா? அனைத்து சமுதாய மக்களுக்கும் உதவட்டும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் நமக்கு தேவை தலைவலி நமக்கு அதிகம். நம்ம சமுதாய மக்கள் அந்த துறைகளில் இருக்கணும். அந்த துறைகளில் நம்ம சமுதாய மக்கள் இல்லாதனால தான் இன்றைக்கு நாம் இந்த அளவுக்கு அனைத்தையும் போராட்டங்கள் மூலமாகவும் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாகவும் நம்முடைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், எம்பிக்கள் இருக்கிறார்கள். அரசியல் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை மாறும். ஆனால் அரசு பதவிகள் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை மாறாது. நாம் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இருக்கும். நம்முடைய சந்ததியிற்கு அது கடத்தப்படும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நம்ம என்றைக்காவது இந்த சிந்தனை ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் தயவு செய்து முடிவெடுங்கள். ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் கொண்டு போய் இந்த விஷயத்தை சேருங்கள். பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் அங்கே உள்ள மக்கள்கிட்ட கணக்கெடுங்க, சர்வே எடுங்க, எத்தனை மாணவர்கள் படிக்கிறார்கள். அப்பா உன்னைய வழக்கறிஞர் ஆக்கிறதுக்கு நான் ஒரு வருஷ ஃபீஸை நான் தர்றேன், ஒரு வருஷ ஹாஸ்டல் ஃபீஸை நான் தர்றேன், உன் நீ வந்து கவலைப்படாத, நீ வழக்கறிஞராகு, வழக்கறிஞர்களுக்கு படி, நீ டுவெல்த்து பாஸ் பண்ணிட்டியா, நீ என்ன படிக்க விரும்புகிற, ஹைகோர்ட் ஜட்ஜாக விரும்புறியா, கலெக்டர் ஐபிஎஸ் ஆக விரும்புறியா, ஐஏஎஸ் ஆக விரும்புறியா, படி, அதுக்கு உண்டான ஃபீஸை நான் கொடுக்குறேன். அப்போ வியூவாக ஆக விரும்புறியா, ஆர்ஐயாக ஆக விரும்புறியா, தாசில்தாராக ஆக விரும்புறியா, அதுக்கு உண்டான உதவிகளை நான் செய்கிறேன். இந்த ஜமாத்து செய்யும் திருமணம், இப்போ இன்றைக்கி சொல்லப்போனால் காரைக்குடியில் ஒரு லட்ச ரூபா செலவில் யாருக்கு வந்து திருமணம் முடிக்க வசதி இல்லையோ அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் அது மாத்திரம் நம்முடைய வேலை இல்லை, அது ஒரு பகுதி. அப்போ இது போன்று பதவிகளில் அமர வைப்பது என்பது நம்முடைய முக்கியமான பணி. அப்போ இதை ஒவ்வொரு ஜமாத்தார்களும் ஒவ்வொரு அசர்த்துமார்களும் ஜும்மா பயான்களில் சில ஊர்களில் செய்கிறாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை ஒரு முக்கியமாக எடுத்து இதை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாக்க கிடையாது. ரேர். சொர்க்கத்தை பற்றி பேசுகிறார்கள், நரகத்தை பற்றி பேசுகிறார்கள், துன்யாவை பற்றி பேசுகிறார்கள். மாற்று கருத்திலே நன்றாக பேசட்டும், அவர்களை இரையச்சம் உடையவர்களாக ஆக்கட்டும், மாற்றட்டும், உள்ளங்களை சேஞ்ச் பண்ணட்டும், மாற்றம் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் இது போன்ற விஷயங்கள் முக்கியமாக இல்லையா? அப்போ எவ்வளவோ இதுக்கு நம்ம வாரி வழங்குறோம். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதருக்கு முதல் முதலாக இறக்கப்பட்ட சூரா இக்ரா, படிப்பீராக, உம்மை படைத்த இறைவனின் பெயரால் படிப்பீராக. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படிங்கிற சூரா தான் முதல் முதல்ல இறக்கப்பட்ட சூரா. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் படிப்பிற்கு, இந்த கல்விக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். சரியான கல்வியை தேர்ந்தெடுக்கணுமா இல்லையா? நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்காகத்தான் இப்போ அதிகமாக கல்வியை தேர்ந்தெடுக்கிறாங்க. சமூக சேவை செய்வதற்காக கல்வி இப்போ அதிகமான பேர் தேர்ந்தெடுப்பதே கிடையாது. ஏன்னு சொன்னாக்க, நாங்கள் இவ்வளோ காசு செலவழிச்சிருக்கிறோம், இந்த இவ்வளோ காசு செலவழித்த காசை நாங்கள் படித்து முன்னுக்கு வந்திருக்கிறோம். முன்னுக்கு வந்து நாங்கள் யார்கிட்ட கேட்போம்? உங்களை வைத்து தான் வசூல் பண்ணுவோம், மக்கள்கிட்ட தான் அந்த காசை பறிப்போம், பிடுங்குவோம் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு சில துறைகளை தவிர பல துறைகள் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, இது ஒரு பிஸ்னஸாக, இது வந்து ஒரு வியாபாரம்ப்பா, டாக்டர் தொழிலா, அதை வந்து நல்லெண்ணத்தில் மனிதாபிமானத்தோடு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் சமூக சேவையாக செய்யக்கூடிய எத்தனையோ நல்ல மருத்துவர்கள் இருக்கிறார்கள், நல்ல மருத்துவமனைகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்க்கலாம், பெரும்பாலும் எப்படி இருக்கிறது, இதே போன்று இருக்கிறதா? பிஸ்னஸ் தான். அப்போ இந்த துறைக்கெல்லாம் நம்ம ஆள் அனுப்புறதுக்கு அவங்களுக்கு ஒரு கைடு பண்ணணும்ல. கைடு பண்ணக்கூடிய, இனி இவன் என்ன படிப்பு படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எந்த காலேஜில் சீட்டு கிடைக்கும், எங்கே போய் எளிமையாக அணுகி அந்த சீட்டை வாங்கலாம், எங்கே ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கலாம், காசு இல்லாமல் ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சில ஜமாத்துகள் சில இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் சுன்னத்து ஜமாத் இதை கையில் எடுத்து செய்யணும். சின்ன, ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜமாத்தில் அதிகமாக மக்கள் தொகை கொண்ட ஒரு ஜமாத்து சுன்னத்து ஜமாத்து தான். எல்லா ஜமாத்தும் இருக்குது, தப்லீக் ஜமாத் இருக்குது, தவ்ஹீத் ஜமாத் இருக்குது, அவங்கெல்லாம் சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பணக்கார ஜமாத்தாக சுன்னத்து ஜமாத் தானே இருக்குது. அவங்க கையில் தான் அதிகமான செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். அப்போ செல்வந்தர்கள் முன் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கல்வியை கையில் எடுத்து ஒவ்வொரு ஜமாத்துலையும் இதை பைலாவில் ஏற்றி இது போன்ற மாணவர்களை உருவாக்கி நீங்கள் உள்ளே அனுப்புனீங்கன்னு சொன்னாக்க, ஏன் வந்து மைக்கை அமர்த்துன்னு சொல்கிறான்? அங்கே வந்து ஒரு முஸ்லீம் தானே இருப்பான். முஸ்லீம் உள்ளே போயிட்டாங்கன்னு சொன்னாக்க மைக்கை அமர்த்துங்க, மைக்கை போடக்கூடாது, பள்ளிவாசல் கட்டுறதுக்கு பர்மிஷன் கிடையாது, நாலு பேர் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிட்டாங்க என்று சொல்லி உங்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தால் அதை அவர்களே வாதாடுவார்கள். ஜமாத்துக்குன்று ஒரு அட்வொகேட் இருக்குதா? ஒரு வழக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வந்து பேசணும், அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும், சமுதாய பிரச்சனையாக இருக்குது, அல்லது பள்ளிவாசலுக்கே பிரச்சனை வருது, பள்ளிவாசலை மூட சொல்கிறாங்க, புறம்போக்கு இடத்துல பள்ளிவாசலை கட்டியிருக்கோம்னு சொல்கிறாங்க, இதை எடுத்து வாதாடுவதற்கு உங்களிடம் வழக்கறிஞர் இருக்கிறார்களா? காசு இருக்குது, சட்டி சட்டியாக கஞ்சி கொடுக்கறதுக்கு காசு இருக்குது. நம்ம அப்படித்தான் உருவாக்கி வச்சுருக்கோம். சகர் சாப்பாடு கொடுப்பதற்கு காசு இருக்கிறது, கொடுங்க, மாற்றுக்கிறது இல்லை. அதே சமயத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் சட்ட ரீதியாக போராடுவதற்கு ஒரு வழக்கறிஞர் இருக்கிறாரா? கிடையாது. லீகலாக வழக்கறிஞர் எத்தனை ஜமாத்தில் வச்சிருக்கிறீங்க? கிடையாது. அப்படி ஒரு வழக்கறிஞர் இருந்தால் கூட அவரை உருவாக்குவதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எதுவுமே கிடையாது. அப்போ ஆகையால் ஜமாத்தார்களும் என்ன செய்யணும்னாக்க, இதை அதிகம் அதிகமாக இதை திங்க் பண்ணணும், இதை சிந்திச்சு இது போன்ற நீங்கள் ஒரு நீங்கள் பள்ளிவாசல் அறிவிங்க, மக்கள்லாம் தொழுகை வர்றாங்கல்ல வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை தொழுகை வர்றது நல்ல ஒரு சான்ஸு. அப்போ அப்படி இருக்கும்போது வெள்ளிக்கிழமை நீங்கள் அறிவிப்பு செய்யுங்க, இப்படி மாணவர்கள் இருந்தால் எங்கள்கிட்ட தாங்க, அல்லது எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு கல்வி ரீதியாக உதவி செய்கிறோம், படிப்பதற்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், மக்கள் வாரி வாரி கொடுப்பாங்க. நோன்பு கஞ்சிக்கு கொடுக்கக்கூடிய மக்கள் மனோராவுக்கு கொடுக்கக்கூடிய, ஏன்னா அசரத்து சொல்கிறத பொறுத்தானே இருக்குது. இதை நன்மைன்னு சொன்னால் இதை மக்கள் செஞ்சிருவாங்க. நன்மைன்னு சொல்கிறதுனால தான் பள்ளிவாசல் மனோராவுக்கு நாலு லட்ச ரூபாய் ஒருத்தர் கொண்டாந்து டொனேட் பண்ணுறாரு, பள்ளிவாசலுக்கு கொண்டாந்து காசை கொடுக்குறாரு. நல்லா இருக்கிற பள்ளிவாசலை கூட இடித்து கட்டுறாங்க நன்மைன்னு சொன்னதுனால.
நன்மைன்னு சொன்னதுனால நோன்பு கஞ்சி கொடுக்குறாங்க, சகர் சாப்பாடு ஏன் நன்மை. அதே மாதிரி கல்விக்கு உதவி செஞ்சால் நன்மைன்னு ஒரு சமுதாயத்தை உருவாக்குங்க அஜர்த்துமார்கள், நிர்வாகிகள் உருவாக்குங்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக நீங்கள் உருவாக்குனீர்கள் என்று சொன்னால் நம்மள்கிட்ட உள்ள பல லீகல் பிரச்சனைகளை சரி பண்ணிடலாம், சால்வ் பண்ணிடலாம். அப்போ ஆகையால் அப்படியான ஒரு முடிவை ஜமாத் நிர்வாகம் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஜமாத் நிர்வாகிகளிடத்திலும், அஜர்த்துமார்களிடத்திலும், உலமாக்களிடத்திலும், மௌலவிகளிடத்திலும் கண்டிப்பாக இது போன்ற இந்த வீடியோவை கொண்டு போய் சேருங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்முடைய பல விஷயங்களை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு சமாளிக்க முடியும் என்பதை இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.